அவர்களுக்கு தெரிந்த ஒரே அரசியல் வன்முறை அரசியல், வகுப்புவாத அரசியல், பிரிவுவாத அரசியல், மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்துகிற அரசியல். ஒவ்வொரு மாநிலமா அதை செஞ்சு செஞ்சு கடைசியா இங்க வந்திருக்காங்க. கேரளாவில் சபரிமலையை முன்வைத்து இப்படித்தான் ஒரு அரசியலை முன்னெடுத்தார்கள். அங்கே கேரள மக்கள் ஓட ஓட விரட்டி அடித்தார்கள். சபரிமலை எந்த பகுதியில் இருக்கிறதோ அந்த பகுதியில் பாஜகவால நாற்பது ஓட்டுக்கு மேல வாங்க முடியல. கர்நாடகத்தில் அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். ஆட்சியில் இருந்த கர்நாடகத்தில் அனுமனை கேலி பேசிவிட்டார்கள், அனுமனை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லி எதிர்கட்சிகள் மேல ஒரு குற்றச்சாட்டை சொல்லி பஜ்ரங் பலி அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஆட்சியில் இருந்த மக்களை, ஆட்சியில் இருந்த பாஜகவை கர்நாடக மக்கள் இப்படி பேசியதற்காக ஆட்சியில் இருந்து இறக்கி வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். அப்ப கர்நாடகத்திலே அந்த நிலைமை, கேரளாலே அந்த நிலைமைன்னா தமிழ்நாடு என்ன செய்யும்? தமிழ்நாடு வச்சு செய்யும். அவர்களுக்கு தெரிந்த ஒரே அரசியல் வன்முறை அரசியல், வகுப்புவாத அரசியல், பிரிவுவாத அரசியல், மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்துகிற அரசியல். ஒவ்வொரு மாநிலமா அதை செஞ்சு செஞ்சு கடைசியா இங்க வந்திருக்காங்க. கேரளாவில் சபரிமலையை முன்வைத்து இப்படித்தான் ஒரு அரசியலை முன்னெடுத்தார்கள். அங்கே கேரள மக்கள் ஓட ஓட விரட்டி அடித்தார்கள். சபரிமலை எந்த பகுதியில் இருக்கிறதோ அந்த பகுதியில் பாஜகவால நாற்பது ஓட்டுக்கு மேல வாங்க முடியல. கர்நாடகத்தில் அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். ஆட்சியில் இருந்த கர்நாடகத்தில் அனுமனை கேலி பேசிவிட்டார்கள், அனுமனை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லி எதிர்கட்சிகள் மேல ஒரு குற்றச்சாட்டை சொல்லி பஜ்ரங் பலி அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஆட்சியில் இருந்த மக்களை, ஆட்சியில் இருந்த பாஜகவை கர்நாடக மக்கள் இப்படி பேசியதற்காக ஆட்சியில் இருந்து இறக்கி வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். அப்ப கர்நாடகத்திலே அந்த நிலைமை, கேரளாலே அந்த நிலைமைன்னா தமிழ்நாடு என்ன செய்யும்? தமிழ்நாடு வச்சு செய்யும்.